எங்க அவளை தங்கச்சி ஆக்கள் இல்லாம இங்க ஓட்டா இங்க இங்க விடணும், இங்க விடாத.
அவளவே எங்க ஓடாத.
நான் இங்க விடாத அம்மா, நான் நான் பிழைச்சு தான் விட என்ன நீ தானே?
ஆ நீ வேணும் இந்த வெறியில அரிசிய கொண்டவோ. நீ நல்ல வெறியில நிக்கிற அங்க தள்ளி போ. அது நான் புடைச்சு போட்டேன், நான் புடைச்சு போட்டேன், அரிசி புடைச்சு போட்டேன்.
அம்மா
நீ இப்ப தள்ளினேன்.
அம்மா நே ஓ அம்மா, நான் கொஞ்சம் தான் குடிச்சனால என்ன அம்மா அம்மா தானே இல்லையா?
உன்னில வெறி மணக்கு. எங்க போய் குடிச்ச நீ? என்ன கொஞ்சம் குடிச்சா இப்படி ஆடுதே?
நான் கொஞ்சம் தானே அம்மா.
எப்படி கொஞ்சமா கொஞ்சம் இப்படி நிக்குதே?
அம்மா அம்மாண்ணே இங்க என் கதையை கேளனே அம்மா. நான் கொஞ்சம் அதானே குடிச்சேன் நானே.
கொஞ்சமா குடிச்சா ஒற்றை ரோட்ல நிக்கிறீங்க.
ஓ இல்லையாண்ணே, நான் ஒட்ட ரோட்ட நிக்கலையானே அம்மா. நீ இந்த அரிசியை வடிவா போய் நீ இங்க எடுத்துக்கொள்ளுமா, நான் கண்ணாடி எடுத்துக்கொள்ள இங்க தானே நான் அரிசியை நான் பிடைக்கிறேன், நான் விட.
உங்க கண்ணாடி விழுந்து போச்சு உன்னால். வா. ஆ நீ அங்க புக்கோட்டு கம்பத்து கொட்டி போடுவா பெஞ்ச கோழிகளை அங்க இங்கே போடுது நீ.
அம்மா நீ எங்களை முந்தி கஷ்டப்பட்டு எவ்வளவு எல்லாம் நீ எங்களுக்காக கஷ்டப்பட்டிருப்ப எங்களை தானே தெரியுமானே சரியோ?
ஓ ஆ ஆ ஆ
நீ அண்ணே அம்மா எனக்கு என்ன எனக்கானே இங்கே இருபதினாயிரம் ரூபாய் காசு தேவையா கிடக்கண்ணே. நான் இருந்தா எனக்கு இருந்தா தானே நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு தருவேனே அம்மா.
என்னடியா காசு இருபது நேரத்து வர இங்க குடிக்க என்ன கொண்ட குடிக்கவோ?
என்ன கும்பிட்டு கேட்குறேனே எனக்கு ஏன்னா அம்மா அவனே எனக்கு ஏன்னா நான் குடிக்கிறதுக்கு இல்லையா, நான் ஒரு ஆளை கொடுக்க வேணுமானே. எனக்கு இருபதினாயிரம் ரூபாய் காசு இருந்தா தானே.
என்னடா காசு இல்ல போ.
என் அம்மா இல்லையா, நான் அந்த காலில் விழுந்து கும்பிடுறேன் நானே.
சும்மா காலைல விழவும் வேண்டாம், என்ன கொண்டு என்ன காசு இல்ல.
ஆமாண்ணே என்னண்ணே நீ இப்படி சொல்லாதே அம்மா.
ஓ என்ன கொண்டு அரவாசியை கொண்ட கொடுத்து குடிக்கவோ?
அம்மா நான் நான் சும்மா கணக்கா தானே குடிச்சிட்டு நிக்கிறேன் அம்மா. எனக்கு ஒரு முக்கியமான
எனக்கு இந்த குடிக்கிற அகல பிடிக்காது.
அம்மா, நான் வியாபாரம் மட்டும் செய்யறதுக்கு தானே காசு கேட்கிறேன் இருபது சரி
ஆ இப்படி வியாபாரம் செய்யறது இருபதினாயிரம் கேக்குது. இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஆளை உன்னோட வைக்கிறதுக்கு.
ஒரு இல்லையாண்ணா, நான் சின்ன கடை ஒன்று போட்டு வியாபாரம் செய்ய போறேன்னா அதுக்கு தானே நீ எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் காசு தானே.
ஆ என்னுடைய காசு
ஏன்னா அம்மா அங்க அண்ணாக்கள் எல்லாம் வெளிநாட்டுல நிக்கிறாங்க தானே அம்மா. அவங்க உனக்கு அனுப்புறவங்க தானே.
அவங்க அனுப்ப குடிக்கத்தானே உனக்கு.
அவங்க உனக்கு தானே அனுப்புறாங்க, எனக்கு அனுப்ப இல்லையாண்ணா?
உனக்கு அனுப்பினா சரி, புள்ளையோட ஒரு பாவம் பாவம் பார்த்து கொடுத்தா கொண்டு குடிக்கிறா இல்லை.
என்ன எந்த கையிலே போனேன் அவங்க தான் தந்தவங்க. அவங்களெல்லாம் பிள்ளைகளுக்கு கண்டா அங்க பிள்ளைகளுக்கு மனுஷிட்ட தானே கொடுக்க சொல்லி தாராங்க. மனுஷி என்னோட தாரே இல்லையா காசு?
ஆஹ் காசு தரலைன்னா நீ ரெண்டு கால் மனிதன் எங்கேயுமே நல்ல வழியா உழைக்கலாம். மற்ற காசுக்கு நம்பப்படா.
ஆனா இங்க வா, அண்ணன் ஆக்கள் எல்லாம் வெளிநாட்டுல நிக்கிறாங்க. நான் நாளைக்கு அங்க இங்க கொண்டு போனா அவங்களுக்கும் ஒரு மரியாதை இல்லையாண்ணா? ஆஹ் நான் என்னண்ணா, நான் நான் ஒரு ஊரோட அரிசி நான் கடையொண்டு போட்டேன்னா நான் நல்ல வடிவா என்ன நான் நல்லா வந்தாலும்னா நான் உன்னை கவனிப்பேன் அம்மா. சரிக்கோ அம்மாண்டா இந்த அம்மா சரி அம்மாண்டா இந்த அம்மா தானே.
ஓ இனியா கவனிச்சு போடிக்கல இனி இப்ப நான் குடிவா குடிச்ச உடனே அம்மாவை கவனிக்க.
நீ என்ன என்ன அம்மா நீ நான் கும்பிட்டு கேட்கிறேன்னா நீ எனக்கு கணக்க வேண்டாம். இருபதாயிரம் ரூபா காசு நீ தானே, நீ உன்னோட கிடக்கண நீ தானே வச்சுருந்தா தானே. நீ நான் அம்மானே என் செல்லம் இல்லை என்ன பெத்தது ஆயில்லையா
ஓ நான் பெத்ததாய் தான் இப்படி தலை
என்ன அம்மா இங்க இங்க அண்ணாக்கு அந்த போன் நம்பர் கேட்டாலுமே டேய் இந்தான அம்மா நீ அண்ணாக்கு அந்த போன் நம்பரை இல்லை அடிச்சானே இருக்கா கேட்டு எனக்கு இருபதாயிரம் ரூபா காசு வேண்டி தானே அம்மா.
தலைகீழா நடக்கிறீர்கள் பெத்ததாய். ஐயோ அவன் எனக்கு தான் அடிக்க வருவான்.
அவங்க நீ எனக்கு எனக்குன்னு சொல்லாம கேளனே அம்மா.
அவன் கேள்விப்பட்டனா நீ குடிச்சு கொள்கிறீர்களான்.
அம்மா அம்மா நான் குடிக்க மாட்டேன், இனி குடிக்க மாட்டேன். எனக்கு நீ இருபதாயிரம் ரூபா காசு தந்தா நான் வடிவா சரியோ
நான் உங்களுக்கு காசு வேண்டி தாரத்துக்கு நான் கதைக்க கூடாது.
அம்மா. நீ அம்மா என்ன என்ன இங்க வேற என்ன என்ன அவ அம்மா அவங்கள கேட்டாலனே அண்ணே எனக்குண்டா தரவங்களனே அம்மா அவங்க தெரியும்.
நீங்க தான் தேவையண்டா கேட்டு வாங்கணும் ஐயா, நான் கதைக்க கூடாது.
நான் இப்படி எல்லாம் நான் சின்ன நிலையெல்லாம் நான் அவங்க இருக்கத்தக்கிற எல்லாம் நான்
இங்க பார், நாங்கள் படுற பாட்டை பார். இப்ப எல்லாம் சாமான்கள் விலை ஒரு
ஏன்னா உனக்கு ஜாமான் விளையாண்டாலும் அவங்க மாதம் மாதம் சாப்பாட்டுக்கு காசு அனுப்பி கொண்டு இருக்கிறாங்க தானே.
அதுக்கு சாப்பாடு காசு அனுப்பினாலும் இங்க சாமான் வாங்கி காசு முடியுது காணாது.
நான் என்ன நான் கேட்கிறேன், எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் காசு தானே நான் கேட்கிறேன். நான்
ஐயோ இதை கேட்க எனக்கு வெறியும் மனக்கு தலை முடிக்கும்.
இங்க ஆமாண்ணே ஏன்னா இங்கே அண்ணாக்கு அந்த போன் நம்பரை கொடுத்துருக்காங்க
எந்த நந்த நந்தினியை தூக்கி தலையில கொண்டு நீ
அம்மா. நான் என்ன நான் இங்கே கணக்கா குடிக்கலண்ணே, நான் கொஞ்சம் தான் நான் குடிக்கிறேன் என்ன சொல்றேன் கேளண்ணே.
என்ன
அம்மா நே அம்மா நே இங்கே இந்த நான் போன இல்லையானே அவங்கள நம்பர் இருக்கு அடிச்சுட்டா கதை என்னண்ணே இந்த
என்ன டேய் நான் சொல்ல இந்த கொள்ளை அடிச்செடுக்கல அது வெளிநாட்டுக்கு.
ஏன் அம்மா அதை எடுக்கலாம் அவங்களை சொல்லலண்ணே.
இது தெரியல, இந்த கொள்ளை எடுக்கல,
இதுல அடிச்சு போட்டு இந்த பேருந்து திருப்பி எடுக்க சொன்னா அவங்க எடுப்பாங்க தானே அம்மா. திருப்பி
இந்த கொள்ளை எடுக்கலாடா.
என்னண்ணே அம்மா நீ எப்படி கதைக்கிறானே அம்மா?
நீ நான் என்ன பேக்காடுற?
நே நான் என்னண்ணே அம்மா, நான் யாருக்கும் கொடுக்க கேட்கலையே. நான் எனக்கு இருபதாயிரம் ரூபாய் காசு நான் ஒரு ஏதாவது தொழில் செய்யறதுக்கு தானே நான் இன்னும் கேட்கிறேன். நான்
அது அவங்களோட கதைச்சு தான் நீங்கள் வாங்கணும்.
என் அம்மாவிலே என் அம்மா
என்ன நான் சொல்லி நான் சொல்லி என்ன என்னத்தான் பேசுவான்.
என்ன என் அம்மா இல்ல இருக்கா கதையானே என் தாயில என்ன இருக்கா கதையானே அம்மா.
ஆஹ் ஆஹ் கதைப்போம் கதைப்போம் போ.
என்ன
வெறி முருகனுக்கு நாளை கதைப்போம்.
நான் இனிமேல குடிக்க மாட்டேன்னா நீ இருக்கா கதைச்சு எனக்கு வேண்டி தானே நம்பர் என்றாலும்.
சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்.
டேய் இங்க ஆமா அண்ணே அண்ணா கட்டை கொடுத்த அண்ணா அண்ணா கண்ண நம்பர் கையில அடிச்சு அடிச்சு ஆமா ஆமா
டேய் இது எடுக்கலாடா, சும்மா ஆடாத.
நான் சொல்றேன்
நான் சொல்ற கேள். முந்தி நான் காசு வாங்கி தந்தேன், என்ன செய்த நீ?
அம்மா
இதோட எத்தனை நேரம் நான் காசு வாங்கி தந்துட்டேன்.
ஆமா இந்த
இப்ப இப்ப நான் இந்த கோளுக்கு அங்கே எடுக்க மாட்டேன்.
நான் இந்த கோயில்ல இந்த நம்பரை கொடுத்தேன்னா அவங்க திருப்பி எடுக்க சொன்னேன். ஆமா நீ இந்த சொல்ற
புடா, எனக்கு குடிக்கிறது காசுலா ஓடி திரிகிறா நீ?
ஆமா ஆமா, நான் குடிக்கிறதுக்கான உண்ட
இல்ல நீ இந்த கோடையும் கொண்டு திரிகிறீங்க.
குடிக்கிறதுக்குன்ற காசு நான் கேட்கலையா அம்மா? நான் குடி அம்மா நீ சொல்றத கேள.
போட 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 போட, உன்னோட கதைக்கலா எனக்கு தெரியும்.
நான்
இந்த ஆட்டம் எனக்கு வெறி மணாக்குது.
அம் அம்மா சரியான நான் நான் இனிமேல குடிக்க மாட்டேன் நானே அம்மா சொல்றத.
குடிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணிக்கொண்டு பாங்க.
நான்
ஏந்து வாங்க, அடுத்த முறை வரைக்கும் குடிச்சிட்டு வெறியில அப்படி ஆடிக்கொண்டு பாரு.
அம்மா நான் சொல்றேன், நான் அவங்கள விட நான் நீ எனக்கு இந்த உதவியை அவங்கள்ட்ட வேண்டி தருவேன்.
உது இந்த குடிகாரனுக்கு நாங்கள் எந்த உதவியும் கொடுக்கல.
நான் நான் சொல்றேன், நான் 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 சொல்றேன்
இந்த கை கால் சொத்தியோ இந்த கை கால் சொத்தியோ ஏதாம கிடக்குறியோ மற்றவன் கொண்டு அந்த தாராளவுக்கு நீ நல்ல உயாரான ஆம்பளை பார்த்தா மற்ற போயிட்ட காசை வாங்கிட்டா அவர்கிட்ட வாங்கிட்டா இவர்கிட்ட.
நான் சொல்றத கேள. நானே நான் சொல்றத கேள. நீ எனக்கு அவங்க இந்த குழாவிய கேட்டு செய்து தருவாயா இருந்தா நான் நல்லா புறா இருந்தா நான் இந்த குடியை பற்றி நான் சிந்திக்கவும் மாட்டேன்.
இப்ப கரணம் போடுற இதோட எத்தனை தடவை தீபாவளியில இந்த கரணம், இப்ப கரணம்.
நான் மற்றவன் பாருன என்னோட சின்ன எல்லாம் என்னென்ன தொழிலெல்லாம் செய்யறாங்க பாருன.
ஐயோ ஆஹ் நீ குடிச்சு கொண்டு திரிகிறான்னு சொல்றாள்.
ஆ எனக்கு வசதி இல்லாம தான் நான் குடிச்சு கொண்டிருக்கிறேன்.
அப்ப வசதி இல்லாம குடிச்சு கொண்டு திரிகிறான் என்றால் வசதி இல்லாம குடிக்க காது கிடையாது தானே.
கவலை கவலையில கவலையில நான் குடிக்கிறேன். எனக்கு எனக்கு
அதான் அதுக்கு காது இருக்குதானே. நீ குடிக்க
எனக்கு நிரந்தரமான தொழில் இல்லை. அந்த தொழில் இல்லாம தான் நான் நிரந்தர தொழில் இல்லாம தான் குடிச்சு கொண்டிருக்கிறேன்.
குடிச்சு அந்த வேலை செய்து செய்து
ஓ நான் எனக்கு நீ அந்த அண்ணாக்கிட்ட நீ காசு பண்ணி தருவாயன்றா, நான் பெண்ணு நல்ல தொழில் செய்கிறேன்டா, நான் புறா உன்னை வடிவா பார்ப்பேன். அம்மாவை நான் பெற்ற தாயை நான் நல்ல வடிவா பார்ப்பேன்.
நல்ல வடிவா பார்த்து விட்டுடுவீங்க.
ஓ ஓ ஓம் அம்மா, நான் சொல்றத கேள் அம்மா. நான் அம்மா அம்மா இந்த என்ன சொல்றத கேளு.
நல்ல வடிவா பார்த்து விட்டு இருப்பா. வா வா வா.
எனக்காக நீ அடிச்சு தானே போனேன்னு
அது இப்ப இல்ல, அது கொண்டு போ, உன்னை கொண்டு போ, அது பிறகு நாளை பார்ப்போம்.
புறாகனா நீ பேருந்து நீ அவங்க பேருந்து புறாக இதை நீ அவங்க பேருந்து இதை பற்றி சிந்திக்க மாட்டாங்கன்னா இப்ப சொன்ன.
டேய் எனக்கு உலேக்கு அரிசி போட வேணும், எனக்கு நேரமாகுது. இங்க பூக்கண்டுக்கு தண்ணியும் விட வேணும். நீ இங்க வந்து ஆடிக்கொண்டு வர காசுதான் காசுதான் வந்து
ஆமா உன்னோட ஆமா நான் நெடுகா கேட்கிறேன் அம்மா. நான் அவங்க
கல்யாணத்தை செய்து போட்டு வந்து எங்களை பிரச்சனையை தான் நாங்களே நேரம்
அவளை பேசுகிற அளவில் நல்ல தொழிலை செய்ய சொல்லி தான் எந்த மனசு கூடி என்ன பேச.
இருபது நேரத்தோட தொழில் செய்து போடுவீங்க.
ஆனா நான் அதை நான் செய்வேன். நான் ஏதாவது நான் என்னென்றாலும் ஒரு தொழில் செய்கிறது தானே.
இருபது நேரத்துக்கு இங்க இப்பங்கிற தொழில் இப்பவே நீ நிக்க மாட்டா நிக்கிற. இருபது நேரம் கேட்டு நிக்கிற தொழில் செய்ய போறோம். என்ன தொழில் செய்ய போற அந்த இருபது நேரத்திலும்?
அது நான் என்னென்றாலும் வந்து நல்ல தொழில் ஒன்று செய்து நான் காட்டுவேன் தானே அம்மா. நான் தொழில் ஓ நான் செய்வேன், நல்ல தொழில் செய்வேன் அம்மா.
இருபது நேரத்திலுமோ ஆ செய்கிற ஆள் மாதிரி தான் நிக்கிற, ரெண்டாளா நிக்கிற, கொஞ்ச நேரம் வந்து மூன்றாளா போக போற.
அம்மா சொல்றத கேளுண்ணே, சொல்றத கேளுண்ணே. நான் தொழில் செய்வேன் நானே அம்மா. உன்ற பிள்ளையில உனக்கு நம்பிக்கை இல்லையானே அம்மா? உன்ற
என்ன பிராண்டி அள்ளுறது? ஆ அங்க புள்ளிகள் குளிரும் பா குளிருக்கு எவ்வளவு கஷ்டப்படுதல். ஒன்றுக்கு மூன்று நாலு உடுப்புகளையும் போட்டு இந்த புள்ளிகள் அங்கிருந்து இதாவா போல வேலை செய்துகள். மேல் மாடி வேலை, பெயிண்ட் அடிக்கிற வேலை. நீங்கள் என்ன குடிச்சிட்டு கரணம் போடையாண்டி எண்ணில வந்து விடுகிற. போடா கால, போடா கால, வெறியா வெறியா நகபடா.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் நீ என்ன ஓர வாங்கியமா தான் நீ நடுக கதைக்கிற.
ஏன் அப்படி நீ சரியா நடந்தால்,
நான் கடை நான் கடைசி புள்ளையா பிறந்தத பிறந்துட்டேன்றதுக்காக நீ என்ன ஓர வாங்கியமா கதைக்கிற?
நீ சரியா இருந்திருந்த கடைசி பிள்ளைய முதல் பிள்ளைய அந்த கதையை விடு. நீ சரியா நடந்திருந்தால் தாய் எவ்வளவு உதவி செய்யும்.
ஏன் எனக்கு என்ன எனக்கு என்ன நான் என்ன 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 தர நான் தகுதி வாங்கினா
நீ எந்த நேரம் நந்தினிய கொண்டு இருக்கு?
நந்தினிய நான் கொடுத்திய நான் சரியா? நானும் எனக்கு கவலையில தானே நான் குடிக்கிறேன் அம்மா. சரியா?
எது
எனக்கும் நல்ல காலம் வந்தா நான் அவன்
டேய் இன கணக்க கதைக்கலாது. இதோட நீ திருந்துற.
அம்மா நீ அடுத்த வருஷத்துக்கிடையில இந்த ம இந்த உங்க மகனை பாப்ப நான் திருந்துவேன். நான் கடைசி மூலமா கேட்கிறேன். முதல் கேட்டது முதல் செய்ததுகள் எல்லாத்தையும் நீ விடு, அதெல்லாம்.
இப்படி இனிமே குடிச்சிட்டு வர வேண்டாம். ஒரு தலையில ஒரு நந்தினி, ரெண்டு கமக்கட்டுக்கு இன்னொரு மூன்று பேர் நிக்கிற முன்னில.
நான் சொல்றதுக்கு நான் இனி குடிக்க மாட்டேன்னா நீ எனக்கு காசு வேண்டி தானே அண்ணா கிட்ட கதை
ஆஹ் நீ குடியாமல் உன்னை பார்க்க போறோம்.
என்ன இருக்கா பாரு. நான் இங்க
என்னடா இதுல ரெண்டு ராகம் பாடுற?
நான் ராகம் பாடவும் இல்லை சரியோ? என்னதான் என்றாலும் நான் தான் உனக்கு கடைசி புள்ள. அங்க நிக்கிறவே ஒரு அவசரம் உன்னாட்டி ஓடி வர மாட்டாங்க அண்ணன்மார்.
ஆஹ் அவங்க தலைகளா நிக்கிறாங்க.
ம் இந்த
என்ன
நான் உனக்கு தான் பிரச்சனைண்டா நான் தானே உன்னாட்ட வர வேணும் சரியோ? ஆனா நீ என்ன கன என்ன க கனடத்துல என்ன நீ வஞ்சிச்சு கொண்டு இருக்கிற சரியோ? நான் நீ போனேன்டா உன்னாட்ட திருப்பி வரவும் மாட்டேன் கொள்ளவும் மாட்டேன். ஆனா உனக்கு இது ஒன்று நடந்தா கொள்ளியில இருந்து சகலதும் நான் தான் செய்ய வேணுமென்றதை நீ நினைச்சா சரி, சரிதானே?
அங்க
நினைச்சா சரி. இப்ப சரி ஆமா டேய் நான் நான் சொல்றத கேள்.
அப்படி பாரு, நீ நெடு அலட்ட போறீங்க, நீ அலட்ட போறீங்க. ஆ
நான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் அம்மா சரியோ?
போடா, நீ ஆறாடா, போடா அங்கால, நீ போடா, நீ போடா அங்கால, நீ போட அங்கால போடா.
நான் நான் சொல்ற சொல்றத கேள சொல் சொல் நான் போறேன். ஆனா போக முன்னுக்கு ஒன்று சொல்லி போட்டு போறேன் நான் சரியோ?
என்னதுல போற?
எப்பவும் கடைசி புள்ளதான் பெத்ததாய்க்கு கொள்ளி வைக்கிற புள்ள சரி சரியோ?
அது நீ கொல்லி கொல்லி கொலை கொண்டு வர
நான் என்ன தேவை என்று சொன்னா நீ எனக்கு காசு வேண்டி தர வேணும்.
அதெல்லாம் வெறி முடிஞ்ச அப்புறம் வாடா போடா
நீ இப்ப சொன்னாதான் நான் போவேன். போட்டு போ நான் நான் சொல்லி போட்டு போறத கேள்.
போடாங்க.
சரி, நான்
நீ கைய விடு, கைய விடு, நெல் நேரா நெல் எப்படி ஆறா இப்படி இப்படி ஆஞ்சாடின மாதிரி.
நான் அம்மா நான் நிதானமா தான் நிக்கிறேன். சரியோ? நான் நிதானம்.
நீ போடா புற வாடா போடா.
நீ இப்ப நான் கேக்குறதுக்கு பதில சொல்லு.
என்ன போக போற?
எனக்கு காசு வேண்டி தரையோ வேலை இல்லையோ?
நீ அடிச்சு போட.
நீ அடிச்சு ஆடி ஆடு, நான் அடி பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கிறேன்.
ஆ போடா போடா போடா.
ஆனா ஆனா அவன்கிட்ட சொல்லி போட்டு போறான்.
அங்க புள்ளியல் பார்த்து நிக்கிறா, இந்த பொண்டில் பார்த்து நிக்கிறாடா போடா.
அந்த கதை எனக்கு தேவையில்ல. நீ நான் சொல்றதை கேள். நான் வந்து சரியோ, நான் நாளைக்கும் வருவேன். இப்படி இதே கோலத்துல நாளைக்கும் வருவேன்.
ஆ
சரியோ? நீ எனக்கு காசு வேண்டி தந்த,
நீ நாளைக்கு பா, நல்லா பொல்லு கட்ட அடக்கும், நான் கால் அடிச்சு முடிச்சு விடான்னு ஒரு காப்பு இருக்கிறான்.
நீ நீ அடிச்சான உதச்சான நீ என் சரியோ? ஆனா நீ எனக்கு நீ இந்த உதவி அவங்கள்ட்ட கேட்டு செய்து தராட்டா. நீ வென்று கடைசி புள்ள எந்த உள்ள வரட்டும் எந்த உள்ள வரட்டும் என்று நீ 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 ஏங்கி என்ன ஏங்கி ஏங்கி டைப்ப.
ஆ நான் என்ன சும்மா இருக்க விடாம வந்துட்டு அலட்டி கொண்டு போடா. எனக்கு விசர கிளாப்புது.
சரியோ? அந்த கதை எனக்கு தேவையில்லை. நான் போக போறேன். சரியோ? நான் போக போறேன். நான் வீட்டையும் போக மாட்டேன், உடாம போக மாட்டேன். எனக்கு நீ சரியோ? நான் குடிக்கத்தான் போறேன்.
இப்படி நிக்கிற நீங்கள் வெளிநாட்டு போவீங்களே.
நான் வெளிநாட்டு நான் போகல. நான் இங்க. ஆமா, நானும் வெளிநாட்டு போனா உன்னை யாரஎன்ன பாக்குறது?
ஓ அங்க போனால் நீங்கள் எங்களை மறக்கலாம்.
அண்ணன் அண்ணன்மாரெல்லாம் வாங்க நிக்கிறாங்க. நான் உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
சரி போ, நீ போட்டு வா, நீ போட்டு வா, நீ போ.
நான் ஆமா ஆமா நான் சொல்லி போட்டு போறேன். எனக்கு நீ இந்த உதவியை செய்து தர வேணும். சரியோ? நான் தான் இந்த கடைசி புள்ள, உனக்கு கொல்லிக்குரிய புள்ள நான் தான். அதை மாத்திரம் மனதில் நினைச்சு கொள்ளு. இல்லை என்று சொன்னா நீ தான் எனக்கு கொல்லி போட வேண்டி வரும். அதையும் நான் சொல்லி போட்டேன்.
ஆ சரி போட்டு வா.
சரி சரியோ?
நல்லா நித்திர கொண்டுட்டு
நான் நித்திர கொள்ள மாட்டேன். நான் இன்று ஃபுல்லா குடிக்கத்தான் போறேன்.
சுய சுய அறிவு வரைக்க வா, கம் பேக் போ.
ஆ ஆ மரத்தை வச்சுட்டு அந்த மரத்துக்கு தண்ணி விட்ட தெரியாம நிக்கிற நீ என்ன?
ஆ சும்மா இவன் இந்த பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளால பிரச்சனை இல்லை.
ஆ.
இவன் ஒரு ஆள் குடிச்சு குடிச்சு கொண்டு அங்க பஞ்சாயத்து பிள்ளைகளையும் கவனிக்காம இங்க வாரான். என்னடா காசுக்கு நான் எங்க போறது? ஆ இவன் ஏன் இப்படி குடிச்சு குடிச்சுட்டு திரிகிறான்? பார்க்க பாவமாகவும் கிடக்கு. ஏன் இப்படி குடிக்கிற? ஆ உடம்பில்லை இது போ போகுது. இப்படி குடிச்சு குடிச்சா உடம்பு இது போகும். அப்ப நாங்கள் சொல்ல சொல்ல இந்த பொடியம் கேட்குது இல்லை. அவங்களும் காது கேட்டு எனக்கு கொடுப்போம்ட்டு நானும் பாவம் பார்க்க அவங்களும் என்ன பேசுறாங்க, குடியாரனுக்கு என்ன காசுன்னு கேட்குறாங்க. அப்ப நான் யாரு யாருக்காண்டி பாக்குறது? ஆ எனக்கு வேறு ஒருத்தராலும் ஒரு கரைச்சலும் இல்லை. இந்த பொடிக்கணுன்ட்டு தான் இந்த இளைய பொடிக்கனாலான்னு எனக்கு எந்த நேரம் குடிச்சு கொண்டு ரோட்டு வழி எங்கே விழுந்து கிடக்கிறது வரிக்கையில இங்கே உலேக்க அரிசி போடவும் இல்லை. நாங்கள் எப்போ இனி இது அரிசி போட்டு இப்போ சமைச்சு தின்ற இந்த பொடியன் வந்து குழப்பி போட்டு போகுது. அப்போ இணைக்க கவலையாகவும் கிடக்குது. அப்போ நான் என்ன செய்ய?
இப்படியே திரிஞ்சால் இந்த குடும்பம் அந்த குடும்பத்தை யார் பார்க்கறது? இங்க நான் இதோட யோசிச்சேனாக்கும் மனம் குழம்புது. என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியாது. இந்த பொடியனால இப்ப எங்களுக்கு பிரச்சனை, நெடுக குடிக்கிறானுண்டு. ஆ அப்போ நான் எப்படி அவன்கிட்ட மன்னிப்பா காசு வாங்கி இந்த பிள்ளைகள்கிட்ட வாங்கி கொடுக்குறது? இவனுக்கு இப்படி குடிகாரனுக்கு கொடுத்தாலும் இன்னும் கொண்டே அதை வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு கொண்டே நிற்பான். அப்ப எப்படி திருந்துற வழியே வராது. அப்ப நான் என்ன செய்ய? நான் அதோட கதைச்சு இதன் வாங்கி கொடுக்கலாம். இவன் எப்ப குடிவிடுறானோ அப்பதான் நான் அதில்கிட்ட பேசி வாங்கி கொடுக்கலாம். அம்மட்டு நான் இவர் குடிச்சோடு தெரிஞ்சா கடைசி வரைக்குமே உதவி செய்ய மாட்டேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டியில கொஞ்சம் அமர்த்தி விடுங்கோ. மீண்டும் உங்களுக்கு இந்த வீடியோ அடுத்த முறை சந்திப்போம். பாய், see you.